கிளிநொச்சி பொது சந்தை.
இவர் தான் கிளிநொச்சியிலே ம- இல்லை நல்ல மரக்கறி.
வியாபாரங்கள் குறைவாக இருக்குது. இதால இந்த மரக்கறி விலையால மக்கள் வந்து மக்கள் இந்த நுகர்வோர் இந்த வ- வருகை வந்து சரியான குறைவாக இருக்கு.
நாங்கள் பழமையை மட்டும் மறக்கல, அதை வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற அந்த தொழிலாளர்களின் வாழ்க்கையையும் தான் மறந்துவிட்டோம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த சுறா விற்க ரெண்டு ரூபா ஐம்பது மூணு ரூபா. எங்களை அனுபவத்தை வச்சு செய்து கொண்டு போகிறோமே தவிர இனிமேல் காலங்களில் எங்களை பிள்ளைகள்லாம் இது நடத்தாது. இந்த அந்த அம்மா அப்படி ஒரு சட்டி தான் விற்று இருக்கிறா. அந்த பிள்ளை ஒரு பத்து அடி பத்து தான் விற்று இருக்குது. ஒரு நேரம் பதினோரு மணி ஆகுது.
உங்கள் கடையில் எப்படி உழைக்கலாம் என்பதையும் இந்த அம்மா காட்டியிருக்கிறா.
மரக்கறி கேள்வி நீங்கள் மட்டும் வித்தியாசமா எப்படி யோசிச்சீங்க?
இப்போ உங்கள் கடை வியாபாரம் இல்லை.
ஆ.
பொங்கல்ல போட்டோன்னு உங்களை தேடி வரீங்க என்ன?
ஓ, தேடி வருவாங்க.
எல்லா பழக்கடைகள்லையும் ஒரே ஒரு ஜூஸ் கடையும் இருக்குது.
பழங்கள் கொஞ்சம் மலிவு தானே?
அது.
பாபாய். இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் கிளிநொச்சியில் நிற்கிறோம். கிளிநொச்சியில் இது எவ்விடம் என்று சொன்னால் இது வந்து கிளிநொச்சி பொது சந்தை. இப்போ நாங்கள் கிளிநொச்சி சந்தைக்கு கிட்ட வந்து நிற்கிறோம். க பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்கிற பக்கத்தை தான் நாங்கள் இப்போ காணொலி ஊடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் வந்து கிளிநொச்சியில் புதுசாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம். அதுதான் சந்தையின் முன்பக்கத்திலேயே முச்சக்கர வண்டி தரிப்பிடமும் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ இந்த ரோட்டாலையும் நாங்கள் சந்தைக்குள்ளே போகலாம். ஆனால் நாங்கள் இதுக்கு அடுத்த ரோட்டில், அதாவது கனகபுரம் வீதியில் இருக்கிற அந்த நுழைவாயினூடாகத்தான் இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே போக போகிறோம். அங்கே போய் முதலாவதாக நாங்கள் போக போகிற இடம் வந்து மீன் மார்க்கெட். வாங்க இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே போய் எப்படி இப்போது கிளிநொச்சி சந்தை இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். உந்துருளி தரிப்பிடம் என்று இங்கால வந்து பைக் பார்க் பண்ணுற இடம் இருக்குது. நாங்கள் இப்போ சந்தையின் நுழைவாயிலுக்குள்ளே வந்துட்டோம்.
கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏனென்று சொன்னால் வீடியோ எடுத்து கொண்டு போகிறதால யாரும் என்ன நினைப்பினமோ என்ற பயம் ஒரு பக்கமும் இருந்தது. அதோட பரவாயில்லை, என்னதான் ஆனாலும் வீடியோ எடுப்போம் என்று சொல்லி இறங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மம்மாக்கள் கொஞ்சம் கீரை வகைகள் விற்று கொண்டிருந்தவ. அங்கால வந்து கருவாட்டு கடை இருக்குது. இதுக்கு ஒப்போசிட்டில் வந்து இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நேராக போனால் மீன் மார்க்கெட். நான் வந்து இங்கே வந்து பார்த்துருக்கிற எங்கள் இடங்களில் பார்த்துருக்கிற மீன் மார்க்கெட்டை விட இது வந்து ரொம்ப பெரிய மீன் மார்க்கெட். வாங்க நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் எப்படி அங்கே மீன் மார்க்கெட் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். கிளிநொச்சி சந்தையில் இங்கால மீன் மார்க்கெட் வந்து எவ்வளவு பரபரப்பாக நடந்து கொண்டிருந்ததை நீங்கள் காணொலியூடாக பார்த்துருப்பீங்கள். அவ்வளவு சனம். கிட்டத்தட்ட நாங்கள் போனதே பத்தரை பதின் அப்படித்தான் பத்தரை அப்படித்தான் இருக்கும். நாங்கள் போகும்போதே நியாயமான சனம் அங்கே வந்து பொருட்கள் வாங்குறதுல ஈடுபட்டு கொண்டிருந்தவ. இவ்வளவு மீன் வகை அப்படி இறால் நண்டு கனவா என்று சொல்லி இவ்வளவு பெரிய மார்க்கெட்டாகவும் பரபரப்பாகவும் வியாபாரங்கள் நடந்து கொண்டு தான் இருந்தது. அங்கே இங்கே வந்து யாரோடையும் கதைக்க இல்லாமல் போயிட்டது. ஏனென்று சொன்னால் அவ்வளவு பிஸியாக வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது.
அடுத்ததாக நாங்கள் வந்து போக போகிற இடம் வந்து மரக்கறி மார்க்கெட்டுக்குள்ளே போக போகிறோம். கிளிநொச்சி இந்த மரக்கறி மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஏராளமான கடைகள் இருக்குது. எண்ணு கணக்கில்லாத கடைகள். இப்படியே இங்கே இருந்து நேராக விட்டடிச்சு கொண்டு போனால் அப்படியே ஃபுல்லாக மரக்கறி சந்தை தான். நாங்கள் இப்படியே நேராக போய் மரக்கறி கடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவோம்.
ஓ,
எங்க இருக்க போறீங்க? எங்க அனுப்ப போறீங்க?
எல்லா இடத்துக்கும் அனுப்பும்.
இவர் தான் கிளிநொச்சியிலே இல்லை நல்ல மரக்கறி. நாங்கள் பாவனை வேலை செய்கிறோம். பாவனை வேலை என்னோட மரக்கறி ரெண்டு ரெண்டாக்கி.
அம்மா வேற வீடியோ எடுக்கிறேன். நான் கீரை என்ன விலை? காட்டுற கிலோ எண்ணூறுவாண்ணே. சரி அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு மிரக்கறியல் விலையில் என்ன மாதிரி போகுது?
விலை வளமையாக விலை கூடுதலாம் போகும்.
இல்லை இப்போ மழையாலையா இல்லாட்டி
விலை தான். ஓ, மழை மழையால் தான் பெரும்பாலும் விலையாக இருக்குது.
உங்களோட வியாபாரங்கள் எப்படி போகுது இன்றைக்கு?
வியாபாரங்கள் சரியான குறைவு தான்.
குறைவு.
ஓ, வியாபாரம் மரக்கறி விலை கூடினதால வியாபாரங்கள் குறைவாக தான் இருக்குது.
கத்தரிக்காயில் என்ன மாதிரி போகுது இன்றைக்கு?
கத்திரிக்காய்னா இந்த கத்திரிக்காய் வந்து எழுநூறுவா அறுநூற்றம்பது.
மற்ற இது பாவக்காய் வெண்டிக்காய்
பாவக்காய் எல்லாம் பாவக்காய் எண்ணூறுரூவா எழுநூறுவா.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அதுகளுக்கு பற்றி வியாபாரங்கள் குறைவாக இருக்குது. இதால இந்த மரக்கறி விலையால் மக்கள் வந்து மக்கள் இந்த நுகர்வோர் இந்த வருகை வந்து சரியான குறைவாக இருக்கு.
எல்லாம் கூடத்தானே.
ஓ,
எங்கேருந்து வாரம் உங்களுக்கு மிளகறிய
கூடுதலாக உள்ளூர் மரக்கறியும் பெறுது, தம்புலையும் பெறுது.
வருது?
ஓகே.
மரக்கறி கடை பார்த்தாச்சு, மரக்கறிகள் விலைகள் எல்லாம் பற்றி தெரிஞ்சு கொண்டாச்சு. அடுத்ததான் நாங்கள் போக போகிற இடம் வந்து மிக முக்கியமான இடம். நிறைய காலமாக காலமாக நாங்கள் பாவித்த பழைய காலத்தில் பாவித்த பொருட்கள் இப்பொழுது வெறும் காட்சி பொருளாக மட்டும் மாறிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நாங்கள் பழமையை மட்டும் மறக்கலை, அதை வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற அந்த தொழிலாளர்களின் வாழ்க்கையையும் தான் மறந்துவிட்டோம்.
இப்ப எல்லாம் சில்வர் சட்டிகள். ஐயா கூட லைக் பண்றது.
இந்த கடைக்காரர் வந்து என்ன சொல்லினம் என்று சொல்லி பார்ப்போம். மண்பானை, மண் சட்டி, சுளகு, ஓலைப்பாய் கடைக்குத்தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலே நாலு கடை தான் இப்போ இருக்குது கிளிநொச்சியில். அவர்கள் வந்து கூறுற இப்போ தங்களுடைய வியாபாரத்தில் நடக்கிற பிரச்சனைகள் என்னென்ன மாதிரி நடந்து கொண்டிருக்குது, இப்போ இந்த காலத்தில் தங்கட காலத்தை விட்டு அடுத்த காலத்தில் பிள்ளைகள் வந்து இதை தொடர மாட்டினம் என்று சொல்லுற ஒரு கவலையான ஒரு கதையோட இந்த கா இந்த இனிமேல் வரும் போகிற காணொளி வந்து இருக்க போகுது. நாங்கள் போய் இப்போ அந்த மண்பானை சட்டிகள் விற்கிறவர்கிட்ட போய் இன்றைய நிலைமை என்ன, இதுகளோட விலைகள் என்ன மாதிரி போகுது, ஆரம்ப காலங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
பேர் என்ன ஐயா?
கதிரை வீரன் நவட்ட ராசா.
ஆ, எவ்வளவு காலமா இங்க வியாபாரம் நடக்குது?
ஆனால் நாங்கள் வந்து எண்பத்தி மூணாம் ஆண்டு காலத்திலிருந்து தொடக்கிறோம்.
ஆ
எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இப்போதைக்கு நாங்கள் இந்த சுறா விற்க ரெண்டு ரூபா ஐம்பது மூணு ரூபா. இப்போ இப்போ வந்து இந்த சுறா விலைகள் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறோம்.
ஆ இப்ப ஆயிரம் ரூபா போகுது. முந்தி ரெண்டு ரூபா.
ஓ ஆயிரம் நான் வியாபாரம் செய்ய ரெண்டு ரூபா ஐம்பது ரெண்டு ரூபாய்க்கு தான் சுறா வியாபாரம் செய்யணும்.
ஆ, இந்த பாய் அதெல்லாம் இந்த மாதிரி
அப்போ இந்த பாய் வந்து சோடி நாற்பத்தஞ்சு ரூபா.
இப்ப நாப்பத்தஞ்சு ரூபா சோடி. ஆ அப்ப இப்ப அதான் நாங்க இப்ப ஆயிரம்.
இல்லை இல்லை ஓ இப்போ ஒரு பாயிண்ட் விலை ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா இப்படி போகுது. ஆனால் இது இந்த பனம்பொருள் அபிவிருத்தி சங்க தலைவராக இருந்தேன் நான்.
ஆ
ஒரு நான் நிறைய ஒரு முப்பது பேருக்கு பழக்கினேன். பழக்கிட்டா அப்புறம் நான் தொண்ணூறாம் ஆண்டு நான் கடையை போட்டு
இது யார் நீங்களா செய்றீங்க இதெல்லாம்?
இது எனக்கு தெரியும், அது உற்பத்தி பொருட்கள் எனக்கும் தெரியும்.
செய்ய தெரியும்.
ஆனால் எங்களை பிள்ளைகளை அதை நான் பழக்க ரெண்டாயிரம் ரெண்டு பேரும் கேம்பஸ் நவீன அது ஒரு ஆள் கேம்பஸுக்கு போயிட்டு இப்படி நான் இப்போ கிட்டத்தட்ட இந்த தொழில் வந்து இப்போ கொஞ்சம் சாமான் குறைவிடாம வளங்கள் கொஞ்சம் குறைவு தான் பிரச்சனை
பழகிறேன். இப்போத காலத்திலே ஒருத்தர் படிச்சுக்கிட்டு குறைவு. ஆனால் பழைய காலத்து மாதிரி இப்ப எல்லாருமே மண்பானையில விரும்பினோம்.
இருந்தது. இல்லை இல்லை நாங்கள் இப்போ பாருங்க, அந்த பொங்கல் கடைக்கு அலுமினிய பானை தான் உதவி இதை விரும்புகிறாங்க.
ஆ
விரும்புறது காரணம் என்னன்னு சொன்னா, இப்போ அப்பத்தை ச இப்போ பழைய ஆட்களுக்கு தெரியும் மண்பானையெல்லாம் பொங்கணும்.
ஆனா இல்ல இப்ப இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது மண்பானையில அந்த வீடியோக்கள் அதெல்லாம் பா-
இப்போ அந்த இப்போ இருந்தாலும் நாங்களும் இப்போ உள்ளது நாலு கடையம்மா இதில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் எல்லாரும் சேர்த்து ஒரு ஆயிரத்துக்குள்ள அந்த பானை இறக்கினாங்க.
ஆ
அப்படி இறக்கியும் பாருங்க, எனக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வாரம் மிஞ்சி
நூற்றி ஐம்பது பானை கிட்ட மிச்சம் இருக்குது.
ம் இருநூற்றி இருபத்தஞ்சி வாரம் இறக்கினா நூற்றி ஐம்பது வாரம் கிட்ட மிஞ்சிது. கொஞ்சம் கஷ்டம்தான் வியாபாரங்கள். இதை இந்த எங்கள் அனுபவத்தை வச்சு செய்து கொண்டு போகிறோமே தவிர இனிமேல் காலங்கள் எங்களை பிள்ளைகள்லாம் இதை நடத்தாது.
அது சரி.
எங்களோட காலத்தோட இதெல்லாம் முடிஞ்சு. பணம் பொருள், இந்த மட்பாண்ட இந்த மட்பாண்ட பொருள், இந்த பணம் பொருள் வியாபாரங்கள்
ஆனா இதெல்லாம் நல்ல நல்ல
பானையெல்லாம் இங்கே இருந்து வர
இப்போ இங்கே செய்கிறாங்க. இங்கே இந்த உற்பத்திக்காரர் இருக்குது.
செய்யுது.
வேறு அந்த பணம் பொருள் வந்து கூடுதலாக ஜக்கச்சி பல மற்றது கொடிகாமம் கொடிகாமம் நான் சில பள்ளிக்கூடத்தில் எடுத்து ஃபோன் பண்ணுங்க, கொஞ்சம் தருங்க.
ஒவ்வொரு இடங்கள கொடிகாமம்.
ஆனால் அந்த நூற்றுக்கு தொண்ணூறு விதமான வியாபாரம் குறைவு.
ஒரு நாளைக்கு எவ்வளவு லாபம் வரும் நினைக்கிறீங்க?
இப்போதான் பாருங்க, உள்ள இலக்கி கொடுத்தனா ஒன்றரை இலக்கி கொடுத்தா இப்போ முதல் வியாபாரம் செய்திருக்கிறேன்.
ஆ காலமேந்து வந்ததுக்கு ஒரு வியாபாரம்.
ம் வியாபாரம் இந்த அந்த அம்மாவோட ஒரு சட்டி தான் விற்றுருக்கிறா. அந்த புள்ள ஒரு பத்து அடி பத்து தான் விற்றுருக்குது. ஒரு நேரம் பதினோரு மணி ஆச்சு.
ஆ நேரம் பதினொரு மணி ஆயிடுச்சு.
கொஞ்சம் இந்த முந்திய மாதிரி இல்லை வியாபாரங்கள்.
சில நேரம் நடக்கும், சில நேரம் நடக்காமலும்.
வியாபாரம் நடக்கும், இப்படித்தான் இருக்கும். அத்தியாவசிய பொருட்கள் அதாவது வந்து இப்போ கூடுதலாக நாங்கள் முந்தி ஒரு ஆடி அமாவாசை சொன்னால் ஏழு சட்டி, ஏழு மூடி, ஏழு திருகணை, ஏழு அப்போ எவ்வளோ கொடுத்தாங்க, பத்து ரூபா கொடுத்தாங்க.
இப்
சரி, இப்போ அந்த ஏழு சரியான முறைக்கு ஒரு ஆடி அமாவாசைக்கு வந்து ஏழு சட்டியும் ஏழு மூடியும் தான். இப்போ அப்படி இல்லை, ஒரு சட்டியை வேண்டிட்டு ரெண்டு அலுமினியத்தை போட்டு புரட்டி புரட்டி புரட்டி
அப்படித்தான் நடக்குது எல்லா வீடுகள்லயும்.
சாத்திரப்படிக்கு ஒரு சட்டியை வேண்டி வரும், மண் சட்டி ஒன்று இருக்கும், கோம்படக்காய் வேண்டி வரும். எல்லாத்துலையும் மண் சட்டியில் காய்ச்சி காய்ச்சி அலுமினிய சட்டியை ஊற்றுவார். அப்போ அதில் எண்பது தொண்ணூறு தொண்ணூறு விதமான வியாபாரம் இல்லை.
ஆனா இப்ப பாவிக்கிற அந்த அலுமினிய சட்டிகள் அதுகளை விட இந்த நான் ஸ்டிக் சட்டி என்று பாவிக்கிறோம், அது வந்து கூடாது கேஸ்ல.
கேஸ் சட்டி இந்தானே, கேஸ் சட்டி கேஸ் சட்டியும் இருக்குது நடு இருக்கு.
கேஸ் சட்டியும் இருக்கு.
இருந்தாலும் இந்த
இந்த கேஸ் சட்டி என்ன விலை?
இது முந்நூற்றம்பது ரூபா.
முன்னூத்தி ஐம்பது.
பெரிய பானை இதை
இது ஐயா ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இது வந்து அஞ்சு கிலோ பானை.
உங்களை இப்ப தைப்பொங்கலுக்கு தான் கூட போகும் ஒரு போற
இப்போ உங்களுக்கு தான் விற்கும் அம்மா. இப்போ வந்து என்னென்னா இந்த ரோடு ரோட்டை வியாபாரம் செய்ய வைக்கிட்ட அப்புறம் வியாபாரங்களாம் விட்டாச்சு.
வியாபாரம்.
சிங்களாக்களை பாரு.
இல்லை எங்கட உற்பத்திக்காரர் சிங்களாக்களை பார்த்து பார்த்து அவங்களுக்கு ரோட்டு வழியை போட்டு போய்க்கிட்டாங்க.
எங்க
நாங்கள் நாலு கடைண்டா வடிகார பன்னெண்டு கடை, பதிமூன்று கடை, பதினஞ்சு கடை, அதால் வியாபாரம் கொஞ்சம் தங்கி போச்சு. என்ன எங்களால் இயன்றதை செய்து கொண்டு போகிறோம். உங்களால்
ஏதோ உங்களோட காலத்துக்கு செய்து முடிக்கணும்.
இடம் தீர்த்துப்பட்டியாம்மா எண்பது ரூபாய்க்கு இருக்காம்மா, நூறுரூவாய்க்கு இருக்குது, நூற்றி இருபது எல்லா விலைக்கும் இருக்கும்.
இப்ப கொஞ்சம் இடியப்ப தட்
அது நூறுரூவாக்கா, மற்றது எண்பது ரூபா. மஞ்சளாக இருக்கிறது இது பருத்திர நீத்துப்பொடி, நல்ல நீத்துப்பொடி பாவி.
இப்ப நீத்துப்பட்டியும் இடியப்பத்தட்டு அதுகள்
ஓமாம்மா. இப்போ நாங்கள் வந்து முந்தி வந்து நான் மூணு ரூபா விற்க ரெண்டு ரூபாய்க்கு விற்றுப்படி எடுத்து நாங்கள் இப்போ எண்பது ரூபா போடுறாங்க, எண்பது ரூபாய் போடுறாங்க.
போடுறதே எண்பது ரூபா.
நாங்கள் இருபது ரூபா நூறுரூவா உண்டு. அப்போ நாங்கள் என்ன செய்யறது? இப்போ நான் சாமான் விற்கிற விலைக்கு புள்ள இப்போ நாங்கள் எந்த சாமானும் மலிவாக தாங்கன்னு கேட்கல. எங்களுக்கு ஒரு மனச்சாட்சி ஒன்று இருக்கு.
கேட்கல.
இப்போ இந்த அம்மா கொண்டு வந்து இந்த அம்மா முப்பது ரூபா போடணும், இந்த தருமா பத்து நீத்து போட்டிக்கு முந்நூறுரூவாண்டா அது என்னத்தை பண்ணுறது? இல்லை அரிசி குடி வேண்டா காணாது.
அதுதான்
அதெல்லாம் நான் எங்கே அந்த ஒரு மனச்சாட்சியான காசுல கொடுக்குறது இல்லை. எல்லாமே விலை தான். இப்போ நாங்கள் சொன்னேனே, இப்போ ரெண்டு ரூபா ஐம்பத்துக்கு நான் வியாபாரி ரூபா கொடுத்துறேன். இப்போ இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் ரூபா விற்கிறோம்னா காலம் மாறிட்டு தானுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் செய்வோம்.
இப்படி வீடியோ எடுக்கும் அந்த நாலு கடை
அதுக்காண்டா த பெரிய இப்போ ஒரு பத்து பாய் எடுக்கிறோன்னு சொன்னால் பதினையாயிரம் ரூபா வரும் பெரிய பாய்.
பதினாயிரம் ரூபா.
இந்த பத்து பாய் எடுக்கிறோன்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபா வரும். அப்படின்னா இந்த எல்லாம் முதல் கூட லாபம் குறைவிடாது.
ம். கிளிநொச்சி மார்க்கெட்ல இப்படி நாலு கடை இருக்குது. இங்கேயும் வந்து மண்பான பொருட்கள், அதாவது
இதை எடுக்கா போறீங்க உள்ள
பர்மாக்கள் இதுகளெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கி கொள்ளுங்க.
யாழ்ப்பாணம் நீங்கள்
நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலேருந்து வரோம்.
ஆ பருத்துறையா?
பருத்தித்துறை. ஆ
நான் அங்கே திக்கத்தெல்லாம் சாமான் வந்து இருக்கிறாங்களா?
ஆ பக்கத்துல தான்.
ம். இப்போ நான் பருத்தில் வந்து முந்தைய எடுக்க எழுபத்தஞ்சும் நூறுரூவா திருகாணி.
இப்ப எங்க பஸ் காசு எல்லாம் சேர்த்தே வருமே.
ஆ இல்லை, எங்களை இப்போ எங்களுக்கு முந்நூறுரூவா டிக்கெட்டுன்னா பேக்குக்கு முந்நூறுரூவா போடுறாங்க.
ம்.
கொஞ்சம் பலமான சாமான் கேட்டால் முந்நூறுரூவா, கொஞ்சம் சின்ன பொருள் ரெண்டாயிரம் நூறுரூவா அப்படி. இது வந்து பொலிவு கூட தானேம்மா,
ம்.
சின்ன சாமான் இல்லை தானே.
ம். சரி, நன்றியா.
இங்கால எப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் அபிஷேக பொருட்கள், கோயிலுக்கு தேவையான பொருட்கள், வெத்திலை பாக்குன்னு சொல்லி இங்கால வந்து கோயில் பொருட்கள் என்றே சொல்லலாம். இப்போ ஏதாவது எங்களோட கோயிலில் விசேஷம் அப்படின்னு சொன்னால் இங்கால இதுக்கண்டு ஒரு தனி செக்ஷன் இருக்குது. இங்கால வந்து நாங்கள் துண்டை கொடுத்தால் அவை அபிஷேக பொருளில் இருந்து பட்டில் இருந்து எல்லாம் தரக்கூடிய மாதிரி கடைகள். இதுக்கும் ஒரு பெரிய லைன் இருக்குது. நீட்டு ஃபுல்லாகவே இந்த கோயில் பொருட்களுக்கான கடைகள் தான் இங்கால இருக்குது. அடுத்ததை நாங்கள் ஒரு மிக வித்தியாசமான இடத்துக்கு போக போகிறோம். உழைப்புக்கு வயது எல்லை இல்லை என்றும் தொங்கல் கடையில் எப்படி உழைக்கலாம் என்றதையும் இந்த அம்மா காட்டியிருக்கிறா. அவ கடைக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம்.
தெரிய வருந்தானே மூலிகை சாமான்கள் இருக்குது.
அதான் அதான். இந்தியாவுக்கே போயிட்டு தான், வெளிநாட்டுக்கு போயிட்டு தான்.
அப்படியே
போன முறையெல்லாம் எடுத்தவே தானே இங்கே. சரி, இல்லை இல்லை, அது மஞ்சள், பச்சை மஞ்சள்.
என்னம்மா மரம் மஞ்சள்
பச்சை மஞ்சள்.
ஓ, பச்சை மஞ்சள்.
இதம்மா?
இது அம்பரல்லா காய்.
இது எங்களுக்கு தெரியும் தானே ரெண்டும்.
ஓ, இது பசலியில்.
இது என்ன இல்ல? பசலி.
ஓ, அது குளிர்மை தானே, குளிர்மைக்கு சாப்பிடலாம்.
என்னத்துக்கு நல்ல பசலி?
இது என்ன கிழங்கு இது?
இது கொயிலக்கிழங்கு.
ஆ
மற்றது இது சவ் சவுக்காய், சவ் சவுக்காய் என்று சொல்றது.
விலங்கையில ஆ என்னத்துக்கு நல்ல இது?
இது சுகர் பிரஷர் அதுகளுக்கு நல்லது.
ஆ
இந்த இப்படிதான் இருக்கும். பச்சையா சீவியும் சாப்பிடலாம். கொய்யாக்காய் மாதிரி கொய்யா பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
எப்படி கொய்யாக்காய் மாதிரி இருக்குமா?
இது இதை தெரியுமா என்னாண்டு?
ஏன்னு தெரியல எங்களுக்கு.
யாழ்ப்பாணம்ன்றீங்க, தெரியாதா?
நாங்க பெருசா மார்க்கெட்டுக்கு போறது இல்லை, சொல்லுங்க.
யாழ்ப்பாணம் தான், ஆனா தெரியும். நான் பெருசா
இது மோதவழி கிழங்குண்டு.
மா மோதகர்கள் பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆ கேள்வி பேர் கேள்விப்பட்டிருக்க.
ஆ சரியா.
அது என்னது?
இது ஒரு பூசணிக்காய்.
பூசணி என்ன பூசணி இது?
இது மினி பூசணி என்று சொல்றது.
மினி பூசணி.
அம்மாச்சி வா,
நீங்க நீங்க வியாபாரத்தை
நீங்க வியாபாரத்தை செய்யுங்க.
இந்த பண்ட கடையில்
வேற என்ன வித்தியாசமான என்ன வச்சுக்கிறீங்க?
வித்தியாசமா இன்றைக்கு இல்லை.
இது இது என்ன அகத்தியும்?
அகத்தியில வெள்ளாறு,
இது சண்டிய.
அது சந்தியில.
அது சண்டி இல்லை.
ஓ, இன்றைக்கு கொஞ்சம் குறைவு.
பெருசா குறைவா இருக்கு.
இது என்ன?
இதம்மா அது இந்த இந்த கிழங்குண்ட இல்லை,
ஆ, இந்த கிழங்கு இந்த இது.
இது மஞ்சள்.
அது
அது மஞ்சள் இல்லையப்பா, அது சேரை என்று சொல்றது.
இதா
ஓ, மற்றது அது இந்த இன்சுலின் சுகருக்கு சாப்பிட்றது.
இன்சுலின் மரம்.
ஓ, இன்சுலின்
இது ராசவள்ளி நாத்து
சுகர்காரங்க.
இல்லை, இது கொட்டி கிழங்குன்னு சொல்றது.
கொட்டிக்கலாம்.
ஓ, அவிச்சு சாப்பிடலாம், கறி காய்ச்சலாம்.
என்னத்துக்கு எடுக்கும்?
ஆ,
இது என்ன சாமான்?
அதுதான் இந்த கோயில் இந்த இந்த கிழங்குண்ட இல்லை.
அந்த கிழங்கு இந்த இலையா?
ஆ
ஓ,
புரியுது.
இது எங்க தண்ணிக்கு வாரதா இல்லை சும்மா தோட்டம்?
தண்ணி தண்ணிக்கு தான் பாரு.
தண்ணிக்கு வர.
ம்,
நீங்க எவ்வளவு காலம் அப்படி மூலிகை சாமான்கள் எல்லாம் வச்சிருக்கு விக்கிறீங்க?
இன்னைக்கு முப்பது வருஷம்.
முப்பது வருஷமா செய்றீங்க.
எல்லாரும் ம- மரக்கறி கேட்க நீங்க மட்டும் வித்தியாசமா இப்படி யோசிச்சீங்க.
இப்போ உங்கள் கடை வியாபாரம் இல்லை.
ஆ
அப்போ பேருந்து இப்படி ஒரு பிலாக்கா வரும், பிஞ்சு பிலாக்கா வரும், கொத்து பிலாக்கா வரும். அப்படி ஐட்டங்கள் இன்னும் நிறைய இருக்கு சாமான்கள் நிறைய வரும் டமுல்லையில இருந்து. அதுகளை போட்டு எடுத்து விற்கணும்னா கொஞ்சம் வியாபாரம் போகும்.
ஆ, நீங்க வித்தியாசமா எடுத்து போட்டோன்னு தான் போகும். தொங்கல்ல இருக்குது. தொங்கல்ல போட்டோன்னு உங்களை தேடி வரீங்க மேல.
ஓ, தேடி வருவாங்க.
இது மூலிகை சாமான்கள்
கத்தாழை
ஓ, மற்றது கீரைகள் வெட்டி கொடுக்குறது
என்றாலே வெட்டி கொடுக்குறது.
கத்தாழை என்ன விலை கிலோ?
நானூறுரூவா. அப்போ அப்படி இதுகளை வைக்கத்தான் கொஞ்சம் சனம் இல்லாத சன புழக்கம் பாடுறது.
ம்.
அதோட தான் இதே செய்கிறேன்.
மற்ற தம்புள்ள இருந்து சாமான்கள் வரும். மூடியத்தான் அங்கேயும் எடுப்பேன்.
ஆ
இது என்னம்மா சுண்டங்கத்தரியா கண்டங்கத்தரி?
வட் வட்டு கத்தரிக்காய்.
பட்டு கத்தரிக்காய் அது.
வட்டு இது இது கக்கரிக்காய்,
சுண்ண கத்திரிக்காய் சின்னனா இருக்குது.
சரி,
அது தெரியுமா?
அதுக்கு
அது சரி.
சாமான் குறைவு. இன்னும் ரெண்டு மூணு நாள் எல்லாம் வரும். இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
இப்ப வந்தா வா.
இவர்
நாங்கள் இப்ப எந்த சொந்த இடம் பட்டக்கட்சி தான், ராமநாதபுரம்.
ஆ ஆ
இப்ப இருக்கிறது நெல்லியடி.
ஆ ஆ நன்றி.
நன்றி அம்மா காய்ச்சதுக்கு.
ஓ ஓ.
அடுத்ததாக இங்கால பார்த்தீங்கள் என்று சொன்னால் ஃபுல்லாகவே நீட்டுக்கு பழக்கடை இருக்குது. இங்கால பழக்கடையில் எல்லா பழக்கடைக்குள்ளேயும் ஒரே ஒரு ஜூஸ் கடையும் இருக்குது. பழக்கடைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து பழங்கள் சரியான விலை குறைவாக இருக்குது.
சொல்லாம அடிக்க அடிக்க வாரீங்க.
செய்தி போடுறேன்.
என்ன போகுது
பழங்கள் கொஞ்சம் மலிவு தானே.
வணக்கம்.
பணம்
ஓகே, என்ன மாதிரி பழங்கள் விலைகள், கிளிநொச்சி மார்க்கெட் என்ன நிலவரம் சொல்லுங்க.
பழங்கள் கொஞ்சம் மலிவு தானே, விலை குறைஞ்சிருக்கு.
அது எவ்வளோ போகுது? கதை கப்பல் கதலி விதை
இது இதில் இதில் பழம் நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ. இது கப்பல் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது.
இது நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
இது என்ன பச்சை? இது என்ன வாழைன்னு சொல்றது?
இது ஜான வாழை
யானை வாழை. எவ்வளோ அது?
இருநூறுவா கிலோ
இருநூறு.
கிடக்கு.
நீங்கள் கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
இது அஞ்சூறுரூவா.
உங்களோட வியாபாரங்கள் எப்படி போகுது?
பரவாயில்ல, ஓகே.
அதான் போகுது.
ம்.
நாங்கள் சரி, அப்படி போகுது.
நான் முதலே காட்டியிருந்தேனே பழக்கடைக்குள்ளே ஒரே ஒரு ஜூஸ் கடைன்னு சொல்லி, அந்த கடையில் வந்து கையாலேயே வடிவமைச்சிருக்குது லைட்டுன்ற செட்டப் எல்லாம். இது வந்து கண்ணாடி போத்தல், போத்தலை வெட்டி அதுக்குள்ளே பல்ப் வச்சு அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி வித்தியாசமான முறையில் செய்திருந்தது. இங்கே வந்து நாங்கள் ரெண்டு ஜூஸ் வாங்கி அஹானாவும் நாங்களும் குடித்த நாங்கள்.
மிக்ஸ் ஃப்ரூட் ஒன்று மாம்பழம் ஒன்று வாங்க. எடுக்கணும். என்ன இருக்கு?
இருநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா.
மாம்பழம் இருந்ததா?
மாம்பழம் நூற்றி ஐம்பது, மிக்சி இருநூறு.
எனக்கு எது வேணும்? மாம்பழமா மிக்ஸ் ஃப்ரூட்டா? மாம்பழம் கொடுத்துட்டா
அடுத்ததாக இது என்ன இடம் என்று சொன்னால், இது வந்து ஃபேன்சி கடையல், உடுப்பு கடையல், பாட்டா கடை என்று சொல்லி எல்லா கடையும் இதுக்குள்ள ஆடம்பர செலவுகள் எல்லாமே இந்த தனி செக்ஷனை இதுக்குள்ளே போட்டிருந்தது. ஆடைகள்ல இருந்து பாதணிகள்ல இருந்து தோடு, சின்ன சின்ன ஜுவல்ஸ் ஐட்டங்கள், கிளிப்பு, ஸ்லிப்பர்னு சொல்லி எல்லா இதுவும் இந்த லேன் ஃபுல்லாகவே இருந்தது.
இல்லை, எல்லாம் இருக்குல்லோ.
இப்போ நீங்கள் எங்களுடைய காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற முகமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அதோட லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோன்னு சொல்லி டெய்லி சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நிறைய பேர் எங்களோட காணொலி பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாமல் பார்க்குறத விட பா பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு உதவியாக இருக்கும். நாங்கள் இப்படியே இப்படியே புடவை கடைகள், ஃபேன்சி கடைகள் இப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இப்படியே நாங்கள் போக போகிறோம்.
இது எதால போய் வரும்? கொஞ்சம் முன்னுக்கு வரலாம்.
பார்த்து ஒன்று வாரம் எல்லாம் என்ன இருக்கு?
எல்லாம் வீட்டில் இருக்குன்னு சொல்லி கொண்டு வரப்பது எல்லாமே.
இதுதான் எங்களுக்கு யாரும் குட்டி பேக் வீட்டை இது என்ன இல்லை, எல்லாம் இருக்கு.
ம்.
சிரிக்கல எது இது பேக் பேக் இருக்கு.
எல்லாம் அழகு. பேக் இருக்குதா?
சரி, காய்ச்சி
ஓகே உறவுகளே, எப்படி இருந்தது எங்களுடைய கிளிநொச்சி சந்தை என்று சொல்லி நீங்கள் காணொலியூடாக பார்த்துருப்பீங்கள். தற்போதைய கிளிநொச்சி மார்க்கெட் வந்து இப்படித்தான் இருக்குது. எல்லா சகல விதமான பொருட்களோடையும் சகல வித வசதிகளோடையும் எல்லா தேவையான பொருட்கள் ஏ டு செட் எல்லா தேவையான பொருட்களையும் அடக்கின மாதிரி இந்த கிளிநொச்சி சந்தை வந்து இருக்குது. அதோட உள்ளுக்குள்ள வாகன பார்க்குகள்ல இருந்து எல்லாமே இதுக்குள்ள பார்க் பண்ணி போகக்கூடிய மாதிரி எல்லா கடைகளும் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே பலசரக்கு கடையெல்லாம் தான் இருக்குது. அதோட இந்த என்ட்ரன்ஸுகளில் குட்டி குட்டி சின்ன சின்னதாக பூக்கண்டு கடையெல்லாம் இருக்குது. நீங்கள் முதல் பார்த்துருப்பீங்கள். அப்படி நிறைய சகல விதமான பொருட்களோட பெரிய சந்தையாக, அதாவது மிகப்பெரிய சந்தையாக எந்த நேரமும் சனப்புழக்கங்களோட இருக்கிற ஒரு இடம்.
மறக்காமல் நீங்கள் கிளிநொச்சிக்கு போனீங்க என்று சொன்னால் கிளிநொச்சி சந்தையில் போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி பாருங்கோ, அவ்வளவு நல்லா இருக்கும். ஏனென்று சொன்னால் மார்க்கெட் என்றால் ஒரு சத்தம், இரைச்சல் சத்தத்தோட ஒரு கூவுற சவுண்டோட கேட்டு அப்படி ஒரு டைமில் போய் ஒரு பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்லா இருக்கும். அப்போத்தான் சாமான் வாங்குகிற ஒரு ஃபீலிங்கே வரும். எனக்கே இந்த காணொளி எடுக்கும்போது அப்படி சத்தம் கேட்க ஏதாவது வாங்கணும் போல் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஓகே உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சி சந்தை வந்து எப்படி இருக்குது, இப்போ என்ன மாதிரி என்று சொல்லி உங்களுக்கு காணொலி ஊடாக சுற்றி சுற்றி எல்லா இடமும் காட்டியிருக்கிறோம். கூடிய பாகம் சின்ன சின்ன கடைகள் மட்டும்தான் காட்டுப்படையில்லை, அதாவது உணவு கடைகளும் போன் சோப் கடைகள் மட்டும் காட்டப்படையில்லை. எங்களுக்கு நீங்கள் எப்படியான காணொலியை உங்களுக்கு பதிவிட்டால் பிரியோசனமாக இருக்கும் என்று சொல்லியும், என்ன விதமான காணொலியை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கள் என்று சொன்னால் அது சம்பந்தமான காணொலியை நாங்கள் பதிவிடக்கூடியதாகவும் இருக்கும். அதோட வந்து நீங்கள் விரும்புகிற காணொலியை வந்து எங்களால் முடிஞ்ச வரை நாங்கள் பதிவிட்டு காட்டக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். பாபாய். இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம்.